அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். நம்ம இப்போ தாங்க எல்லா கடையுமே கொஞ்சம் கொஞ்சம் திறக்கிறாங்க. திறக்கும் போது நம்ம எல்லா ஜாமானும் வாங்கி ஒவ்வொரு இடங்களும் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து எங்கே கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு போகிறோம். ஜிஹெச்சில் அங்கே டாக்டர்ஸ் யாருமே ஒரு மூணு நாளாக சாப்பிடவே முடியல. அந்த பக்கமே நம்ம வந்து எட்டி பார்க்க முடியல. அதனால அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கோம். அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி தான் வாங்கியிருக்கோம். ஃபுட்டு எதுவுமே கிடைக்கல. ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கி அதை கொண்டு போய் கொடுத்துருவாங்க. வீட்டில் தான் அடிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து சண்முகபுரத்து வழியாக போகிறோம். இது பக்கத்தில் கொண்டு இப்போ வந்து சண்முகபுரத்து வழியாக இந்த ஜாமானை கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்ம தூத்துக்குடியில் தண்ணி எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு ஏரியா. ஆமாம் ப்ரோ, ஹாய் ப்ரோ. ஆ ஒவ்வொரு ஏரியாலையும் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ பேர் நடந்து வந்துருங்க. இப்போ வந்து இதில் தண்ணி கம்மி. இன்னும் கொஞ்சம் போகும் பாருங்கள். போக போக தெரியும். வாங்க போகும். இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? நம்ம வந்து முன்னாடி ஜாமான் வச்சுருக்கோம், பின்னாடி ஒரு ஆள் கேமராவும் எடுத்துகிட்டு இருக்கான் அர்ஜுனு. அதனால எப்படி போகும் என்னதுன்னு தெரியல. பயங்கரமாக சில இடங்களில் தண்ணி ஓடிடுங்க, சில இடங்களில் தண்ணி ஓடவே இல்லைங்க. அதுதான் ஒரு விஷயம். உங்களுக்கு இல்லையா? ஐயோ ஆமாண்ணே, புரியல. அங்கன தண்ணி இல்லை, இதுல பயங்கர தண்ணிண்ணே. கடைக்கிட்ட தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, எல்லாம் வத்திட்டு. ஆ வத்திட்டு அதெல்லாம். ஆமா, இன்னும் பயங்கரமா இருக்கு. அப்படியா? இப்போ தான் வர்றீங்களா? சரி சரி. ஆமாண்ணா, இந்த வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன் உங்களை தான். இன்னைக்கு கம்மியா இருக்குல்ல, நேத்துலாம் ஆ இடுப்பளவு தண்ணி. இந்த இடத்துல பயங்கரமான தண்ணிங்க. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிருக்குனாலே வண்டி வந்து முங்கிட்டு தான் போகும். அந்த அளவு தண்ணி. தண்ணி அங்கிட்டு இருந்து ஓடி வந்துக்கிட்டே இருக்கு. ஆ ஓகேண்ணா. எப்படி இழுக்குன்னு மட்டும் பாருங்க நம்மளை. இந்த தண்ணி ஓடிட்டு வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? பிச்சிரும் வண்டியே நிறைஞ்சு ஓடிட்டு இருக்கு கீழே முடிய. எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்க. நிறைய ஆட்கள் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே பயங்கரமான தண்ணி. இது வந்து கரெக்டாக காமராஜ் காலேஜ் முக்குல. என் வண்டி அப்படி முங்கி போயிட்டு இருக்கான் பாருங்க. வண்டி கம்மி, வண்டி கம்மி. இங்க வண்டி பைக்கே முங்கி தான் போயிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பயங்கரமான தண்ணி இருந்துச்சு நேத்தெல்லாம். ரொம்ப முங்குச்சு வண்டி. உண்மைக்கு சொல்கிறேன், எப்படி எபிசெட்டாக இதில் பாராட்டலாம். இந்த அளவு தண்ணியிலையும் அசால்ட்டாக இழுத்துட்டு போவான். இதை விட தண்ணி அங்கிட்டு பயங்கரமாக இருக்குங்க. அண்ணமால் காலேஜ் சைடு வந்து தண்ணி பயங்கரங்க. இத்தனைக்கு தண்ணி வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இதை தாண்டி வந்தாச்சு. அப்படி பின்னாடி காமி. எல்லாருமே பார்த்து கவனமாக வாங்க. ஓகே, மூட்டையோட கொண்டு போயிட்டு இருக்கேன் பாருங்க.
போட்ட பாருங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து சவுத் ரோடுக்கு போயிட்டு இருக்கோங்க. சவுத் ஸ்டேஷன் காமராஜ் காலேஜ்னு வர்றதுல திருச்செந்தூர்ல சவுத் ஸ்டேஷன் இங்கே தான் ஜிஹெச்சே இருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடியே நான் ஜிஹெச் எல்லாம் நிறைச்சு தான் நான் காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அன்னைக்கு மழை பெஞ்ச அன்னைக்கு இந்த இடத்துல தண்ணி வந்து ஃபுல்லாக போச்சுங்க. இந்த இது இருக்குல்ல, இதுவே நிறைஞ்சு தண்ணி ஓடுச்சு. அப்போ எந்த அளவு மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்க. இன்னும் இந்த இடத்துல தண்ணியெல்லாம் வத்த முடியாது. அது போக இங்கிட்டு திருப்பி காமிங்க அப்படியே இங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து பயங்கரம். அப்படியே அடுத்த ஏரியாவுக்கு வர்றோம் பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பயங்கரமான தண்ணிங்க. இதை கடந்து தான் நம்ம ஜிஹெச்சே போகணும். யாருமே ஜிஹெச் பக்கம் போகவே முடியல, எதுவுமே செய்ய முடியல. அவங்க ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இது பண்ணுவாங்க. இந்த இடத்துலலாம் தண்ணியெல்லாம் பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்கு. அங்கிட்டு போக போக இடுப்பளவு வரும் தண்ணி. இவங்களும் ஃபுட்டு கொண்டு வராங்க பாருங்க. தென்காசி மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. தென்காசி மாவட்டத்துக்கு சொல்லி ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டி நம்ம பைக்கையும் பார்த்துக்கோங்க. எக்ஸாக்டாக என்ன பாடு படுத்து இங்கிட்டும் தண்ணி பயங்கரமா இருக்கும். இங்கிட்டு அது இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டும் வேற லெவல்ல இருக்கு. யாரும் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த சைடு வராதீங்க. இதை விட வேற மா மாற்றா வேற எங்காச்சும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தே போங்க. ஏதோ நான் போட்டில் கூட நான் போயிருக்கலாம் போல, அப்படி இருக்கு. ரொம்ப மோசமா இருக்கு. இதுல குண்டு குழியுமா கிடந்தாதான் கஷ்டம் எனக்கு. இங்க பாருங்க, வீடுலாம் உடஞ்சி கீழே விழுந்திருக்குங்க. இவங்க வீடே மலையில இருந்து சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. எல்லாம் இந்த களிமண் வீடுனாலும் சரிஞ்சு கீழே விழுந்து இந்த காரை எப்படி அடிச்சு கொண்டு போய் சாத்தி வச்சிருக்குன்னு பாருங்க. ஐயோ அப்போ அடிச்சு சாத்தி இருக்குங்க காரை. செவுத்தோட போய் ஒட்டிட்டு இருக்கு கார். வீட்டு தண்ணியை பார்த்தீங்களா? இது எல்லாமே இந்த போல்டன்புரம் ஏரியா, சிதம்பரம் நகர் ஏரியா, அந்த ஏரியா தான் இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப தா தாவான பகுதி. இது பாருங்க, பைக்கு ஒன்று கீழே விழுந்து கிடக்கு. ஆஹா, இங்க பாருங்க, ஜிஹெச்சுக்குள்ள தண்ணி எவ்வளவு தண்ணி கிடக்குன்னு. செம தண்ணியா இருக்குங்க ஜிஹெச் ஃபுல்லா. வண்டி ஆஃப் ஆனாலும் ஆஃப் ஆயிரும் போலயே, பயமா இருக்கு. ஏ என்ன விக்கி நீச்சல் அடிக்க?
நான் ஒரு இடங்களுக்கு ஒரு ஃபுட்டு கொண்டு போனாலே எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் போயிட்டு இருக்கோம்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் பாட்டில் கமெண்ட்ஸில் வச்சு செய் செய்ன்னு செய்கிறீங்க. கொஞ்சம் எல்லாத்தையும் அனுசரித்து போங்க. கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எதுவுமே தெரியாமையே ரொம்ப பேர் பேசிகிட்டே இருக்காங்க கமெண்ட்ஸில். அதுதான் வருத்தமாகவே இருக்கு எனக்கு. அவ்வளோதான், இங்கிட்டு தண்ணி குறைஞ்சிட்டு இனிமேல் அங்கிட்டு போவோம். களத்தில் இறங்கியாச்சா? இது வந்து சவுத் ஸ்டேஷன் ரோடுங்க. இங்கே இருந்தால் நம்ம ஜிஹெச் போகணும். இதுலேயே தண்ணி எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். இன்னைக்கு இன்னைக்கு டேட் வந்து இருபதாம் தேதி காலையில் நான் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், சரிங்களா? இருபதாம் தேதி காலையில் இங்கிட்டும் தண்ணி வந்து பரவாயில்லாமல் கிடக்கு. மெயின் ரோட்டில் தான். நம்ம ஜிஹெச்சுக்குள்ளே போனால் கண்டிப்பாக நம்ம நடந்து தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது.
நான் குவீன் பீச்சுன்னு யார் அடிக்கா?
ஆ எங்கள் அக்கா அடிக்க அடிக்கூடாது. பூங்கா என்ன அடிச்சு உடச்சிருக்கு பூங்காவையே. ராஜாஜி பூங்கா. இங்கிட்டு தண்ணி கம்மியாக தான் இருக்கு. இன்னும் நம்ம தூத்துக்குடியில் மெடிக்கல் காலேஜில் இருக்காங்கல்ல, ஒரு இரநூறு பேருக்கு வந்து ஃபுட்டு எதுவுமே கிடைக்காம இருக்குங்க. ஆமாம், அது வந்து அநேகமாக இன்றைக்கி கிடைச்சிரும், கிடைக்க வச்சுருவோம். ப்ளஸ் யாராச்சும் உங்களுக்கு பக்கத்தில் யாராச்சும் தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இங்கே ஏதோ படகு மூலியமாக தான் போகணும். நான் நடந்தே போயிடுவோம் வண்டியை நிப்பாட்டிட்டு. ஜிஹெச்சுக்குள்ளே செம தனியாக இருக்கே ஜிஹெச்சுக்குள்ளே. அங்கே எங்கேயுமே போக முடியாது, எதுவுமே விட முடியாது. ஏ எதுனா? ஆமாம், இல்லை என்ன போல அங்கிட்டு போகலாம்ல. ஓகே, வலிக்குது. எடு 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 எடு.
எடுத்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா
இப்போ வந்து அந்த அங்கிட்டு கூடி போக முடியாதான், அதனால நாங்கள் வந்து மெயின் வழியாக போக முடியாது. நம்ம வந்து பூங்கா வழியாக போகிறாங்க. பூங்கா வழியாக உள்ளே போய் கொடுக்கலாம். ஆஹா, பூங்காக்குள்ளேயே நம்ம நீந்தி தான் போகணும் போலயே.
சரியா.
ஐயோ கடவுளே, பூங்கா வேற குண்டி குழியுமா கிடக்கும்.
நான் அஜிமலா வந்து யார் அடிக்கா?
ஆ எது எங்கிட்டலாம் ரூட்டு கண்டுபிடிச்சி உள்ளே வரணும் பாருங்க. இது வந்து பூங்கா. ஓ, ரோடை மாற்ற போகிறாங்களோ, தண்ணி தட்டி இருந்துச்சுன்னா.
வாத்து.
அதெல்லாம் ஜாலியாக இருக்குது ஆற்றலாம். சரி, நம்ம பைக் எங்கன்னா நிப்பாட்டிட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை.
ஆமாம்.
நிப்பாட்டிடுவோம். ஓகே, கட் பண்ணிக்கோ. மழை நேரத்தில் ரொம்ப கவனமாக தான் வரணும். கட் பண்ணிக்கோ. நான் ஒரு மணி போகலாம். ஜிஹெச்சுக்குள்ளே வந்தாச்சு. ஜிஹெச்சுக்குள்ளே தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி கிடக்குண்டு. இதான் எங்கள் தூத்துக்குடியோட ஜிஹெச். காரை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டங்க இதெல்லாம். ஜிஹெச்சை படிக்க பார்க்குறக்காக இவங்க வந்து இந்த ஆணையராக இருந்தாங்களா, ஐஏஎஸ் அதிகாரி தான் வந்திருக்காங்க செக் பண்ணுறதுக்கு. அதை சுற்றி சுற்றி எல்லாம் பார்த்துருக்காங்க. நாங்கள் வந்து நிவாரணம் கொடுக்குற இடத்துலையே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோங்க. எல்லாருமே ஒவ்வொருவங்களா வந்து பார்த்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. அது வந்து ஹாஸ்டலு. ஜிஹெச் ஃபுல்லாக கரண்டே இல்லையாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கரண்ட் இல்லாமல் இருக்குது. இப்போ ஜிஹெச்சுக்குள்ளே செம்ம தண்ணி கிடக்குங்க. இத்தனைக்கும் நம்ம போகிறது வந்து குழந்தை பிறக்கிற பிறப்பாங்கள்ல, அவங்க இடத்துக்குள்ளே போகிறோம். அவங்கள்ட்ட தான் போய் கொடுக்க போகிறோம். அங்கே தான் டாக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. குழந்தை பிறக்குங்களா, அங்கே அந்த இடத்துல தான் போகிறோம். இங்கேயே செம்ம தண்ணியாக இருக்குது. இந்த இடத்த கடந்து தான் நம்ம அங்கே போகணும். எல்லா டாக்டர்ஸும் இங்கே இருக்காங்க. ஒரு ஜிஹெச்சுக்குள்ளே இப்படி இருந்தால் நம்மளோட நிலைமையை நினச்சி பாருங்கள். நம்ம தூத்துக்குடியோட நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குது. இப்போதைக்குள்ள இந்த தண்ணியெல்லாம் பெரிய பெரிய மோட்டரை வச்சு தான் எடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் செட் ஆகும். ரொம்ப கஷ்டம். அவன் கடந்து போவோம். இதெல்லாம் ரத்தம் கொடுக்குற இடம். அங்கெல்லாம் நான் ரொம்ப தடவை வந்து ரத்தம் கொடுத்துருக்கேன். அதே மூடி நம்ம ஜிஹெச்னால இங்கே பாருங்கள், ஜிஹெச்சுக்குள்ளே எவ்வளோ தண்ணி கிடக்குது. ஜூம் பண்ணி காமியா பெட்டுக்கிட்டலாம் மூணுல. ஆ இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்குது. ஐயோ அப்பா, பயங்கரமாக தண்ணி கிடக்குங்க உள்ள. இத்தனைக்கும் குழந்தைகளோட அவசர சிகிச்சை பகுதி. பயங்கரமாக தண்ணி கிடக்குங்க ஒவ்வொரு இடத்துலையுமே. பார்த்து வாண்ணா. வெயிட்டா இருக்கா? நீ சாப்பிட்ட, நீ வெயிட் போட்டீங்கன்னா உன் பிள்ளை வெயிட் போடுவாங்க. நீ என்ன வெயிட் போட்டீங்கன்னா உனக்கு குழந்தை. சரி வாங்க, கொடுத்தாச்சு. இனிமேல் நம்ம அடுத்த இடத்த பார்ப்போம். ஆனால் என்ன இருந்தாலும் நியூஸ்காரங்க தான் கலக்குறாங்க. ஆள் வேற லெவலில் பண்ணுறாங்க. எவ்வளோ தண்ணிக்குள்ள நின்று வீடியோஸ் எடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?